சுவாமி பெயருக்கே அர்ச்சனை செய்வது சரியா? இறைவனிடம் நம் வேண்டுதல்களை சொல்லி அதை நிறைவேற்றுமாறு விண்ணப்பம் செய்து கொள்வதே அர்ச்சனையாகும். அதற்குத்தான் நம் பெயர், குலம் மற்றும் கோத்திரம் ஒவ்வொருவரையும் குறிப்பாக அடையாளப்படுத்துமாறு தங்களுடைய பெயரோடு ஊரையும் சேர்த்து சொல்வது மரபாக இருந்து வந்தது. நமக்கு மந்திரங்கள் தெரியாத காரணத்தினாலே அந்த அர்ச்சகர் நமக்காக நம் பொருட்டு அந்த மந்திரங்களை சொல்லி சமர்ப்பிக்கின்றார். இன்று தமிழில் அர்ச்சனை செய்யலாம். முறையாக பார்த்தால் நமக்கு நாமே தான் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆனால் அதற்கும் ஒரு ஆள் வைத்துதான் செய்கிறோம். தவறில்லை, நாமே செய்வது சிறப்பு. அர்ச்சனை என்பது பாட்டே ஆகும் என்பதை சுந்தரர் பெருமான் அவர்களின் வரலாற்றில் உணர்த்துவதாக சேக்கிழார் மொழிகிறார். இறைவனை போற்றி பாடிவிட்டு நம் விண்ணப்பங்களையும் அதோடு சேர்த்து சொல்கிறோம். அதுவே அர்ச்சனையாகும். குறைகளும் குறிக்கோளும் உள்ள நம் இறைவனிடம் விண்ணப்பம் செய்து அர்ச்சனை செய்கிறோம். அதனால் இறைவன் பெயருக்கே அர்ச்சனை செய்வது தவறாகும். இறைவன் தனக்கு என்று எந்த தேவையும் இல்லாதவன். அவனும் யாரிடமும் போய் எதையும் கேட்கும் அவசியம் அவனுக்கு இல்லை. அப்படி என்றால் இறைவன் பெயருக்கு அர்ச்சனை செய்வது என்பது அர்த்தமற்றதாகும். நம்முடைய பெயரை இறைவன் திருமுன் சொல்லி அவனை போற்றி நம்முடைய விண்ணப்பங்களையும் அவனிடம் வைப்பதே அர்ச்சனையாகும். ஆகவே அர்ச்சனை நம் பெயரை சொல்லியே செய்ய வேண்டும். இறைவனிடம் நமக்கு வேண்டியதை கேட்கும்போது நமக்கு சரி என்று தோன்றுவதை கேட்கிறோம். நம் ஆசைகளை சொல்கிறோம். எனக்கு வேண்டியதை நீயே அறிவாய், அதை எனக்கு கொடுக்க விருப்பம் இருந்தால் அதை கொடுப்பா என்று இறைவனிடம் புத்திசாலிகள் வேண்டுவர். இதுவே ஒரு பாடலாக திருவாசகத்தில் இருக்கிறது. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ, வேண்டும் அயன் மாலுக்கு அரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எனில் அதுவும் உன் தன் விருப்பு அன்றே. இறைவா, எனக்கு என்ன கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்பதை நீயே அறிவாய். அப்படி நீ எனக்கு ஏதாவது கொடுக்க வேண்டுமென்றால் உன் விருப்பப்படியே அதை கொடுப்பா என்று கேட்பது மிகவும் கெட்டிக்காரத்தனம். இறைவனை போற்றி இந்த பாடலை பாடி நமக்காக விண்ணப்பம் வைக்கும் பொழுது நம் பெயர் சொல்லி நாமே அர்ச்சனை செய்வோம்.
அர்ச்சனை என்பது இறைவனை வணங்கும் ஒரு சடங்கல்ல, அது நம் ஆன்மாவின் உரையாடல். இறைவன் பெயரை அல்ல, நம் பெயரை சொல்லி நம்மையே அவனிடம் சமர்ப்பிப்பதே உண்மையான அர்ச்சனை. நம்பிக்கையுடன் நாமே நமக்காக செய்யும் அர்ச்சனை தான் மிக உயர்ந்த வழிபாடு. அதில்தான் பக்தியின் அழகும் இறை அன்பின் உண்மையும் திகழ்கிறது.